ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு தான் அதை பார்க்க போகிறோம். நம்ம போகிற பாதை சரிதானா? அந்த ஒரு குழப்பம் இன்றைக்கி வந்து பல பேருக்கு வந்திருக்கு. முடிவெடுக்க முடியாமல் தவித்துக்கிட்டு இருக்காங்க. முடிவு எடுப்பதில் தான் நம்ம வாழ்க்கையே வந்து அடங்கியிருக்கு. எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு ரூபா 2 ரூபா ஒரு பொருள் வாங்குறதுல ஆரம்பித்து கோடி கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணுற வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த குழப்பங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இந்த பிஸ்னஸில் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாமா, உடல்நிலை சரியில்லை, இந்த டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, சரியாகலை, நம்ம வேணால் வேறு டாக்டரை போய் பார்க்கலாமா, வேறு ஹாஸ்பிட்டல் பார்க்கலாமா, செகண்ட் ஒப்பீனியன் கேட்கலாமா, குழந்தைகள் படிப்புக்கு நம்ம வந்து இதை வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம், இது சரிதானா, அவங்களால் இதை வந்து படித்து முடிக்க முடியுமா, அவங்க இதுக்கு தகுதியானவங்க தானா, அவங்களோட எதிர்கால வாழ்க்கை என்ன ஆகும், இந்த மாதிரி பல குழப்பங்கள். திருமணத்திற்காக வரன் பார்த்துட்ருக்கோம், இந்த வரனை வேணான்னு சொல்லிட்டோமே, இது சரிதானா, நம்ம எடுத்திருக்க முடிவு சரிதானா, இந்த வரனை நம்ம வந்து ஓகே பண்ணியிருக்கோம், நம்ம சரின்னு ஒத்துக்கிட்ட இந்த வரன் வந்து சரிதானா, சரியான வரன் தானா, நம்மளோட குழந்தைகளோட வாழ்க்கை நல்லபடியாக அமையுமா, இந்த மாதிரி பல குழப்பங்கள். புதிதாக வந்து ஒரு தொழில் தொடங்க போகிறேன், அந்த தொழிலில் வந்து இவ்வளோ முதலீடு போடுறேன், இது சரிதானா, இது மட்டும் இல்லாமல் நான் வந்து வேலையை வந்து விடலான் இருக்கேன், ஏன்னா எனக்கு வந்து இன்னொரு இடத்துல வேலை கிடச்சிருக்கு, நான் இப்போ பார்த்துட்ருக்க இடம் எனக்கு வந்து நல்ல முறையில் தான் போயிட்டுருக்கு, ஆனாலும் எனக்கு வந்து புதிதாக ஒரு வேலை கிடச்சிருக்கு, அங்கே வந்து சம்பளம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால இப்போ ஒழுங்காக போயிட்டுருக்கு இந்த வேலையை நான் விட்டுட்டு புதிதாக ஒரு வேலைக்கு போகலாமா, இந்த மாதிரி பல குழப்பங்கள். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களோட வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை வந்து சந்திச்சிட்டு இருக்காங்க. முடிவு எடுக்க முடியாமல் நான் தேர்ந்தெடுத்திருக்கும் வாழ்க்கை துணை சரிதானா அப்படிங்கிற வரைக்கும் இன்றைக்கி பலருக்கும் பலவிதமான குழப்பங்கள். யார் சொல்கிறத கேட்குறதுன்னு தெரியல. ஒவ்வொருத்தங்க ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, கூட என்னோடய மனசு வேறு, நான் ஒன்று சொன்னால் அது ஒன்று சொல்லுது. ஒரு நேரத்தில் நான் எடுத்திருக்க முடிவு சரின்னு என்னை வந்து யோசிக்க வைக்குது, இன்னொரு டைம் வந்து எதிர்மறையாக சிந்திக்க வைக்குது. எதிர்மறையாக சிந்திப்பது சரிதானா, இல்லை நான் எல்லாத்தையும் இப்படி சரி சரின்னு பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது சரியா? ஏன்னா நான் கொஞ்சமாவது இது ஒருவேளை இது நடக்கலைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் சிந்திக்கணும்ல. அப்படி சிந்திக்காமல் குருட்டாம்போக்கில் நான் பாட்டு எல்லாத்தையும் ஒத்துக்கக்கூடாதுல்ல, அப்படியும் சிந்திச்சாகணும்ல. கண்டிப்பாக சிந்திச்சு தான் ஆகணும்.
ஏன்னா ஒவ்வொரு நாள் பதிவுலையும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், எப்பொழுதும் நேர்மறையாக சிந்திங்க, நல்லது தான் நடக்கும், நல்லது தான் நடக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை வந்து எல்லா விஷயத்துக்கும் அதை வந்து அப்ளை பண்ணக்கூடாது. ஒரு முடிவு எடுக்கும்போது நம்ம வந்து சிந்திச்சு தான் முடிவு எடுக்கணும். ஆனால் முடிவெடுத்ததற்கு அப்புறமா நம்ம வந்து சிந்திக்கக்கூடாது. அதில் வந்து தெளிவாக இருக்கணும், சரிங்களா? முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம போகிற பாதை சரிதான் அப்படிங்கிற அந்த நேர்மறை ஆற்றல், நேர்மறை சிந்தனையோடு வந்து இயங்கணும். ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கும் பொழுது நீங்கள் வந்து சிந்திக்கணும். ஆனால் ஒரு பாதையில் போகும்போது நாம் போகிற பாதை நல்ல பாதை தான் அப்படிங்கிறத நீங்கள் அதை நம்பணும். சிந்திக்காமல் ஒரு பாதையில் பயணம் செய்வதும் தவறு. ஒரு பாதையில் போக ஆரம்பித்ததுக்கப்புறம் சிந்திப்பதும் தவறு. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்பாகவே ஒரு முறைக்கு இரண்டு முறை வந்து யோசித்து முடிவெடுங்க. ஆனால் முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா நான் எடுத்திருக்க முடிவு நல்லது அப்படிங்கிறத நம்புங்க. நீங்கள் வணங்குற கடவுளும் உங்களோட வழிகாட்டியான உங்களோட குருவும் உங்களுக்கு எப்பொழுதும் வந்து துணையாக இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், அது போதும். 108 முறை சாண்டிங் மட்டும் பண்ணுங்கள். முடிவு வந்து உங்களால் தெள்ள தெளிவாக வந்து எடுக்க முடியும். ஏன்னா முடிவு எடுங்க முடிவு எடுங்கன்னு சொல்கிறீங்க, அது எப்படி தெளிவான ஒரு முடிவு அதை நான் வந்து எடுக்கிறது? சரியான பாதையை நான் எப்படி தேர்ந்தெடுக்கிறது? கடவுள் எனக்கு வந்து எப்படி வழிகாட்டுவார்? குரு சரியான பாதையை காட்டுவார்னு சொல்கிறீங்களே, எப்படி காட்டுவார்? நான் எழுதி போட்டு பார்க்கணுமா? சாய்கிட்ட குறி கேட்கணுமா? சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரியான சந்தேகங்கள் வரவே வராது. ஏன்னா அவங்களோட உள்மனதில் இயல்பாகவே அந்த ஒரு எண்ணம் வந்து தோன்றும். அந்த எண்ணம் வந்து பேசும் அவங்கக்கிட்ட. உள்மனதில் எழும் அந்த வார்த்தை அவங்களுக்கு வந்து உண்மையை சொல்லும். இந்த பாதையில் போகணும், இந்த பாதையில் போகக்கூடாது அப்படிங்கிற அந்த தெளிவான சிந்தனையை உருவாக்கும். நீங்கள் தினமும் தியானத்தில் ஈடுபட்டீங்கன்னா போதும், ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. 108 முறை இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள், உங்களோட குருவோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் நிச்சயமாக சரியான முடிவை தான் எடுப்பீங்க, சரியான பாதையில் தான் போவீங்க. கொஞ்சம் கவனமாக மட்டும் இருங்க. நீங்கள் முடிவெடுக்கும் பொழுது அது மட்டும் போதும். உங்கள் ஆழ்மனது என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, 4 பேர் 4 விதமாக சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் நான் செய்கிறத நான் செய்வேன், எல்லாமே நல்லபடியாக தான் முடிஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆனால் அப்படி கண்மூடித்தனமாக சில பேர் வீம்புக்குன்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம நல்லதை தான் வந்து தேர்ந்தெடுப்போம். ஏன்னா அந்த சக்தி நமக்கு வந்து உருவாகும். அது வந்து 100க்கு 100% உண்மை. நல்லது கெட்டது இதை வந்து பிரித்து பார்க்குற அந்த ஒரு தன்மை நமக்கு வந்து வந்துடும். நம்ம சிந்திக்கும் பொழுது ஒருவேளை இப்படி நடந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சிந்திச்சு பார்த்து அந்த முடிவெடுக்கிற பக்குவம் நமக்கு வந்து வந்துடும். இதுக்கு முன்னாடி நம்ம எடுத்த முடிவுகள்னால நம்ம வாழ்க்கையில் என்னென்ன பாதிப்புகள் வந்திருக்கு, இது எல்லாம் அவங்க மனசில் ஆழமாக பதிஞ்சு அவங்களோட எதிர்கால வாழ்க்கைக்கு அவங்க சரியான முடிவை தான் எடுப்பாங்க. இந்த மாதிரி தியானம் பண்ணுறவங்க, 108 முறை இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுறவங்க. அதனால் எந்த ஒரு காரணத்திற்காகவும் 108 முறை இறைவனோட நாமத்தை ஒரு நாளைக்காவது ஜெபம் பண்ணுங்க, விட்டுறாதீங்க. ஒன்று எழுதுங்க, ஓம் சாய்ராம் எழுதுங்க, இல்லைன்னா உங்களோட இஷ்ட தெய்வத்தோட பேரை வந்து எழுதுங்க, சாண்டிங் பண்ணுங்க. இப்படி ஏதாவது ஒரு முறையில் நீங்கள் இறைவனோட நாமத்தை ஒரு நாளைக்கு 108 முறை ஜெபம் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் எடுக்கிற முடிவு சரியானதாக தான் இருக்கும். நீங்கள் போகிற பாதை சரியானதாக அமையும். கவனமாக முடிவெடுங்க. முடிவு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. உங்களோட குருவும் உங்களோட கடவுளும் உங்களை நீங்கள் எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு உங்கள் கூடவே கொண்டுட்டு வந்து சேர்ப்பாங்க. ஒரு முடிவு எடுக்கும்போது ரொம்பவும் பயப்படாதீங்க. வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நடந்த அந்த பழைய கசப்பான சம்பவங்கள் நினச்சி ரொம்பவும் நெகட்டிவாக வந்து சிந்திக்காதீங்க. ஒருவேளை திரும்பவும் அந்த மாதிரி நடந்துருமோ அந்த மாதிரி ரொம்ப நெகட்டிவாகவும் சிந்திக்காதீங்க. அதே நேரத்தில் எல்லாமே நம்ம விருப்பப்பட்ட மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாகவும் எதுவும் உடனே முடிவும் எடுக்காதீங்க. கொஞ்சம் யோசித்து நிதானமாக முடிவு எடுங்க. சாய் நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் உள் மனதின் வழியாக நேரடியாக உங்ககிட்டயே பேசுவார். உங்களுக்கும் சாய்க்கும் இடையே எந்த ஒரு தூதும் வேண்டாம். யாரிடமும் நீங்கள் போயிட்டு குறியும் கேட்க வேணாம், எதுவும் பண்ண வேணாம். உங்கள் மனதிற்குள் தோன்றி அவரே உங்களுக்கு வந்து வழிகாட்டுவார். இது நிச்சயம், இது சத்தியம். எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள் மருந்தீஸ்வரர் விபூதியெல்லாம் கேட்டிருக்கீங்க. கொஞ்சம் பேருக்கு அனுப்பியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் பேருக்கு அனுப்ப வேண்டியது இருக்குது. மெசேஜுக்கு வந்து ரிப்ளை கூட கொடுக்காம இருக்கேன்னு சொல்லிட்டு யாரும் எந்த ஒரு கவலையும் பட வேணாம். யாராக இருக்கலாம் பொருட்கள் வரலையோ, அதாவது விபூதியாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது பொருட்கள் கேட்டவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் நீங்கள் என்னென்ன கேட்டிருக்கீங்களோ அது எல்லாம் உங்களுக்கு வந்துடும். என்கிட்ட இருக்குது இல்லைங்கிற அந்த ஒரு பதிலாவது உங்களுக்கு நான் வந்து சொல்லிடுவேன், சொல்லாமல் இருக்க மாட்டேன். கொஞ்சம் ஒரு சில பேருக்கு வந்து கால தாமதம் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். யாருக்கும் பதில் சொல்லலை அப்படிங்கிற அந்த ஒரு நிலை கண்டிப்பாக இருக்காது. கண்டிப்பாக நான் வந்து பதில் சொல்லுவேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்னும் அதிகபட்சம் இன்னும் ஒரு 3 நாட்களுக்குள்ளே விபூதி கேட்டவங்க, இந்த உதி பிரசாதம் ஷீரடியிலேருந்து உதி கேட்டவங்க எல்லாருக்கும் நான் அனுப்பி வச்சிருவேன். கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். கண்டிப்பாக நான் அனுப்பி வச்சிட்றேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயமும் கூட என்னென்னா, நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் 2-3 தடவை வந்து பார்த்துட்டேன். இந்த மாதிரி எனக்கு வந்து உதவி தேவைப்படுது, என்னோடய ஜிபே நம்பரு, என்னோடய ஃபோன்பே நம்பரு அப்படின்னு ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணி அவங்களோட ஃபோன் நம்பர், அதாவது ஜிபே ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து இந்த நம்பருக்கு பணம் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 பேர் வந்து அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது நம்பகத்தன்மை எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. அதற்கு நம்மளோட சேனல் எந்த விதத்திலும் பொறுப்பாகாது. நீங்கள் யாருக்காவது உதவி செய்து அதை தவறான வழியில் அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க, இல்லை உங்களை ஏமாத்துறாங்கன்னா அதற்கு நான் பொறுப்பு கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு நாளும் வந்து கமெண்ட் பாக்ஸை நான் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்க எல்லாருக்கும் தெரியும், பிரார்த்தனையும் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதே நேரத்தில் ஒரு சில பேர் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒருவேளை அதையும் மீறி நீங்கள் அந்த மாதிரி மெசேஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் இரக்கம் கொண்டு யாருக்கும் வந்து பணமோ ஏதோ அனுப்பி ஏமாந்துடாதீங்க. ஏன்னா இது வந்து சோசியல் மீடியா, யார் வேணால் எப்படி வேணாலும் நம்மளை வந்து ஏமாத்துறோம். நம்ம வந்து கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கவனமாக மட்டும் இருங்க, அது போதும். யாரும் வந்து உதவி செய்கிறவங்கள நான் ஏதோ தடுக்கிறேன்னு நினச்சிட்டு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா யாரும் ஏமாந்துடக்கூடாது. ஏமாறுறாங்க, ஏமாத்துறாங்க, இதை பற்றி எனக்கு சொல்ல தெரியலை. ஏன்னா அதை பற்றி நம்ம வந்து உண்மையாக பொய்யா நம்ம வந்து கண்டறிந்து சொல்லவும் முடியாது. அது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கவனமாக இருங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். நம்ம சாய் குடும்பத்திற்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.